சாமி, நாங்கள் போர் போட்டோம், தண்ணி வரலை, ஸோ அதனால் வந்து என்ன செய்யலாம்? கிட்டத்தட்ட 600 அடி நாங்கள் போர் போட்டுட்டோம். இது மாதிரி நிறைய அனுபவங்கள் நான் வந்து பரிகாரம் சொல்லியிருக்கிறேன். அது மாதிரி தண்ணி வந்தது உண்டு, கிடைச்சது உண்டு. பூமிக்கு கீழே தண்ணி இல்லைங்கிறது கிடையாது. ஸோ அப்போ வந்து போர் போட்டிருக்கிற நாள் ஏதோ பிழை இல்லைனாக்கா அதற்குண்டான அதிகார நாளில் நம்ம செயல்படலை. அப்போ நம்ம என்ன செய்யலாம்? உங்கள் குல தெய்வத்துக்கு போகணும், முதவே அதை செஞ்சுருக்கணும். குல தெய்வத்தில் போய் அங்கே இருக்கிற உங்களுடைய இறைவனையும் இறைவியையும் அபிஷேகம் பண்ணி அந்த தீர்த்தத்தை கொண்டு வந்து உங்கள் போரில் சுற்றி ஊற்றிட்டு கொஞ்சோண்டு உள்ளே வந்து அந்த உபுதி கலந்து உள்ளே போட்டு தண்ணி ஊற்றுங்க. தீபாரதனை காமிச்சிட்டு ஒரு 3 நாள் கழித்து நீங்கள் திறங்க. குல தெய்வம் நிச்சயமாக ஹெல்ப் பண்ணாமல் இருக்காது. வழிபடுற தெய்வம் முருகனை அபிஷேகம் பண்ணி தீர்த்தம் கொண்டு வந்து விடுங்க. குற்றால நாதேஸ்வரருக்கு உண்டான தீர்த்தமும் காசி தீர்த்தமும் அழகர் கோயில் தீர்த்தத்தையும் விட்டோம்னா தண்ணி வந்துடும். நிறைய அன்பர்கள் என்ன செய்யறோம்னாக்கா போர் போடும்போது இந்த இடத்துல போடலாமா அந்த இடத்துல போடலாமான்னு சொல்லிட்டு டிவைன் பண்றாங்க. இந்த பூமி உங்களை எஜெக்ட் பண்ணிடுது. என்னை ஆராய்ச்சி பண்றேன்னு தண்ணி கொடுக்க மாட்டேன். ஒரே இடத்துல நம்பிக்கையை eesaanamoolaiயில போடுங்க, போர் தண்ணி வரும். வணக்கம்.